ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, மாதா தொலைக்காட்சியினுடைய அன்பு நேயர்களே, தினம் ஒரு திருப்பாடல் எனும் நிகழ்ச்சி வழியாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாளிலே நாம் சிந்திக்க இருக்கக்கூடிய திருப்பாடல் என்னவென்று சொன்னால், திருக்கோவிலுக்காக ஏங்குதல் என்று ஆரம்பிக்கின்ற தலைப்பை கொண்ட எம் திருப்பாடல் எண்பத்தி நான்கை நாம் சிந்திக்க இருக்கின்றோம். இந்த திருப்பாடலுக்கான ஒரு முன்னுரையாக மிகவும் பெயர் பெற்ற புகழ் பெற்ற ஒரு மறையுரையாளர் சார்லஸ் ஸ்பர்ஜன் அவர்கள் இவ்வாறாக சொல்கின்றார். நம்முடைய விவிலியத்தில் மொத்தம் நூற்றி ஐம்பது திருப்பாடல்கள் உள்ளன. ஆனால் இந்த திருப்பாடல்களுக்கெல்லாம் மிகவும் அழகான ஒரு திருப்பாடல்களாக விலையுயர்ந்த ஒரு முத்தை போன்ற அழகான கருத்துக்களை உடைய ஒரு அருமையான திருப்பாடல் என்று சொல்லுகின்றார். மேலும் திருப்பாடல் இருபத்தி மூன்று மிகவும் புகழ்பெற்ற திருப்பாடல் என்று சொன்னால், திருப்பாடல் நூத்தி மூன்று மிகவும் மகிழ்ச்சியூட்டும் ஒரு நற்செய்தியை தரக்கூடிய ஒரு திருப்பாடல் என்று சொன்னால், நூற்றி பத்தொன்பதை வாசிக்கின்ற சமயத்தில் நம்முடைய மனதிற்கு மிகவும் அனுபவம், இறை அனுபவத்தை தரக்கூடிய ஒரு உன்னதமான திருப்பாடல் என்று சொன்னால், இந்த திருப்பாடல் எண்பத்தி நான்கை நாம் படிக்கின்ற சமயத்தில் உண்மையிலேயே நம்முடைய மனதிலே ஒரு நிறை அமைதியை நாம் பெற முடியும். இந்த திருப்பாடலுடைய மைய கருத்து அல்லது இந்த திருப்பாடல் தருகின்ற செய்தி என்னவென்று நாம் இந்த நேரத்தில் நாம் சிந்திப்போம். இந்த திருப்பாடல் தருகின்ற அழகான மைய கருத்து திருக்கோவிலுடைய மகிமையையும் அந்த திருக்கோவிலில் வாசம் செய்கின்ற இறைவனுடைய பிரசன்னத்தையும் நாம் உணர வேண்டும் என்ற ஒரு அழகிய கருத்தை இந்த திருப்பாடல் தாங்கி வருகின்றது. இந்த திருப்பாடல் நாம் வாசித்தோம் என்று சொன்னால் திருக்கோவிலை பற்றி அழகான விவரங்கள் நமக்கு தரப்படுகின்றன. முதலாவதாக எண்பத்தி நான்காவது திருப்பாடல் ஒன்றாவது வசனத்தை நாம் வாசிக்கின்றோம். உமது உறைவிடம் எத்துணை அருமையானது. இரண்டாவது வசனத்திலே என் ஆன்மா ஆண்டவரின் முற்றங்களுக்காக ஏங்கி தவிக்கின்றது. மூன்றாவது வசனத்திலே நாம் வாசிக்கின்றோம், உமது பீடங்களில். நான்காவது வசனத்திலே உம் இல்லத்தில். பத்தாவது வசனத்தை நாம் வாசிக்கின்றோம், உம் கோயில் முற்றங்களில் என்று சொல்லி இந்த திருப்பாடல் முழுவதுமாக ஆண்டவருடைய உன்னதமான திருக்கோவிலை பற்றிய ஒரு அழகான பரிந்துரையை நமக்கு தருவதை பார்க்கின்றோம். இந்த திருப்பாடல் நமக்கு தருகின்ற சிந்தனை என்ன? முதலாவதாக எண்பத்தி நான்காவது திருப்பாடல் ஒன்று முதல் இரண்டு உள்ள வசனங்களிலே நாம் வாசிக்கின்றோம், இறைவனுடைய ஆலயத்தை நோக்கி செல்லுகின்ற மக்களுடைய உள்ளம் எப்படிப்பட்ட ஒரு உள்ளமாக இருக்க வேண்டும். ஒரு ஆலயத்திற்கு நாம் செல்லுகின்ற சமயத்தில் அந்த ஆலயத்தில் அமைக்கப்பட்டிருக்கின்ற பொருள்களை பற்றியோ அல்லது அழகாக செதுக்கப்பட்டிருக்கின்ற சிற்பங்களை பற்றியோ நாம் கவலை கொள்ள தேவையில்லை. மாறாக உண்மையிலேயே நாம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து கொண்டிருக்கும், தன்னுடைய பிரசன்னத்தை வெளிப்படுத்தி கொண்டிருக்கும் அந்த இறைவனுடைய உண்மையான பிரசன்னத்தை உணரக்கூடிய மக்களாக நாம் வாழ வேண்டும். அதற்காக நம்முடைய உள்ளங்கள் விருப்பம் கொள்ள வேண்டும் என்பதை அழகிய சிந்தனையில் இந்த திருப்பாடல் முதல் வரியிலே நமக்கு தருகின்றது. இரண்டாவதாக எண்பத்தி நான்கு மூன்றா மூன்று மற்றும் நான்கு உள்ள வசனங்களிலே நாம் படிப்பது என்ன? ஆண்டவருடைய சன்னிதானத்தில் நாம் வருகின்ற சமயத்தில் என்ன பெறுகின்றோம், என்ன பயன் பெறுகின்றோம் என்பதை இந்த திருப்பாடல் அழகாக சொல்கின்றது. ஆண்டவருடைய பிரசன்னத்தில் வருகின்ற சமயத்தில், ஆண்டவருடைய உன்னதமான சன்னிதானத்திற்கு நாம் வருகின்ற சமயத்தில் உண்மையிலேயே நம் மனதிற்கு ஒரு திருப்தியை நாம் பெறுவோம் என்ற ஒரு உண்மையை எடுத்து கூறுகின்றது. இரண்டு வார்த்தைகளில் அழகாக திருப்பாடல் ஆசிரியர் அதை கொண்டு வருகின்றார். முதலாவதாக அடைக்கலான் குருவி, இரண்டாவதாக சிட்டுக்குருவி. இந்த அடைக்கலான் குருவியை பற்றி நாம் அறிந்து கொள்ளுவது என்ன? இந்த அடைக்கலான் குருவி தன்னுடைய கூட்டை அமைப்பதற்காக அங்கும் இங்கும் பறக்கின்றன. ஆகவே எங்கும் இடம் கிடைக்காத காரணத்தினால் அது ஒரு அமைதியற்ற ஒரு சூழ்நிலையை இருக்கிறது. அதே போலதான் சிட்டுக்குருவியும் ஒரு சிறிய பறவை, மக்கள் மத்தியில் அதிகம் பேசப்படாத ஒரு பறவை. ஆனால் திருப்பாடல் ஆசிரியர் அதை எடுத்துக்கொண்டு ஒரு அழகான ஒரு செய்தி நமக்கு தருகின்றார். நாம் ஆலயத்திற்கு வருகின்ற சமயத்தில் எவ்வாறு இந்த திருப்பாடலை வாசிப்பது போல இந்த அடைக்கலாம் குருவிக்கும் சிட்டுக்குருவிக்கும் ஆண்டவருடைய பலிப்பீடத்தில் ஒரு அழகிய கூட்டின் வழியாக ஒரு உறைவிடம் அமைந்தது போல நாமும் இந்த உலக போக்கில் பல்வேறு நிலைகளில் அவதிப்பட்டு கொண்டிருக்கின்ற சமயத்தில் ஆண்டவருடைய சன்னிதானத்தை நாம் நாடினோம் என்று சொன்னால் இறைவனுடைய ஆசிரினால் நம்முடைய மனதிற்கு ஒரு திருப்தி அடைவோம் என்ற ஒரு அருமையான செய்தியை தருகின்றது. மூன்றாவதாக அன்புக்குரியவர்களே, திருப்பாடல் எண்பத்தி நான்கு ஐந்து முதல் ஏழு உள்ள திருவசனங்கள் நமக்கு என்ன செய்தியை தருகிறது? இந்த வரிகள் நமக்கு தருகின்ற அருமையான செய்தி, இறைவனுடைய உள் இடத்திற்கு, இறைவனுடைய பிரசன்னத்திற்கு நாம் வந்தோம் என்று சொன்னால் நாம் வலிமை மிகுந்த வீரர்களாக இந்த உலக வாழ்க்கையை, சவால் நிறைந்த வாழ்க்கையை நாம் ஆண்டவருடைய ஆசிரினால் வெற்றி கொள்ள முடியும் என்ற ஒரு செய்தியை தருகின்றது. வச இந்த திருப்பாடலை வாசிக்கின்றோம். வறண்ட பாக்கா என்ற ஒரு வசனமானது வருகின்றது. இந்த வார்த்தையை பற்றி பாய்ஸ் என்று சொல்லப்படுகின்ற ஒரு விவிலிய ஆராய்ச்சியாளர் அழகாக சொல்லுகின்றார். இந்த பாக்கா என்ற வார்த்தையானது பக்கா என்று சொல்லப்படுகின்ற எபிரேய மூலச்சொல்லிலிருந்து வருகின்றது. இந்த மூ மூலச்சொல்லினுடைய அர்த்தம் என்ன? அழுகை. அதாவது அழுகை நிறைந்த உலகத்திலே நாம் இருக்கின்றோம், அழுகை நிறைந்த வறண்ட ஒரு வனாந்தரத்திலே நாம் இருக்கின்றோம். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்கின்ற நாம் இறைவனுடைய சன்னிதானத்தில் வந்தோம் என்று சொன்னால் உலகத்தில் இருக்கின்ற எல்லா கஷ்டங்களிலிருந்தும் நாம் சந்திக்கக்கூடிய சவால்களை நாம் முறியடிக்கக்கூடிய ஒரு வெற்றி ஆண்டவர் நமக்கு இந்த உறைவிடத்தின் வருவதன் வழியாக நமக்கு தருவார் என்ற ஒரு செய்தியை தருகின்றது. இறுதியாக இந்த திருப்பாடல் நமக்கு தருகின்ற அழகான சிந்தனை என்ன?
திருப்பாடல் எண்பத்தி நான்கு பத்தாவது வசனத்தை நாம் இவ்வாறாக வாசிக்கின்றோம். வேற்றிடங்களில் வாழும் ஆயிரம் நாள்களிலும் உம் கோவில் முற்றங்களில் தங்கும் ஒரு நாளே மேலானது என்று சொல்லி இறைவனுடைய ஆலயத்தில் செலவிட்ட நேரமானது இந்த உலகத்தில் எதற்கும் ஒப்பிட முடியாது என்று சொல்லி அப்பேற்பட்ட உன்னதமான ஒரு வாழ்க்கையை இறைவனுடைய இல்லிடத்தில் நாம் பெற்றுக்கொள்ள செலவு செய்ய இந்த திருப்பாடலான் நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. இந்த திருப்பாடல் அழைப்பை ஏற்று ஆண்டவருடைய பிரசன்னத்தை நாம் ஆண்டவருடைய உறைவிடத்தில் ஒவ்வொரு நாளும் நாம் செல்லுகின்ற எல்லா சமயங்களிலும் நாம் பெற்றுக்கொள்ள நாம் இந்த திருப்பாடல் ஆசிரியரோடு சேர்ந்து நாம் ஜெபிப்போமா? எங்களை என்றும் அன்பு செய்யும் இறைவா, உமது திருமுன்னிலையில் இருப்பதை விடவும் அருமையான தருணங்கள் வேறு எதுவும் எங்கேயும் கிடையாது என்பதை நாங்கள் உணரவும், ஆண்டவரின் இல்லத்திற்கு கட்டாயத்தின் பேரில் அல்ல, மாறாக இறையருளை நிறைவாக பெற்றுக்கொள்ளவும் எங்களுக்கு அருள் தாரும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன்.